Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய S S C G D set number சிக்ஸ்ல தான் நம்ம இங்க இருக்கோம். ஸோ செட் நம்பர் சிக்ஸ்ல வந்து இந்த கொஸ்டின்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். நான் ஆல்ரெடி சொன்னேன், நம்ம கிட்ட பத்து கொஸ்டின் பேப்பர் தான் ரிவிஷன் பண்ண போறோம். அந்த பத்து கொஸ்டின் பேப்பர்ல ஒரு செட்டுக்கு நம்ம இரநூ இருபது இருபது கொஸ்டின் பார்த்தாலே நம்ம இரநூறு கொஸ்டின்ஸ்க்கு ஒரு ஐடியா கிடைச்சிடும். அந்த நாலேஜை வச்சுட்டு நம்ம கொஸ்டின்ஸ்குள்ள போனா மட்டும்தான் நம்மளால எளிமையா வந்து ரீசனிங் செக்ஷனை தட்டி தூக்கிட்டு வெளியே வர முடியும். ஒரு எக்ஸாம் ஹால்ல வந்து லெஸ் மார்க், அதாவது less time and more marks அப்படின்னா அது இந்த செக்ஷன்ல மட்டும் தான் நம்மளால எடுக்க முடியும். ஸோ மேக்ஸ் ஆகட்டும், இங்கிலீஷ் ஆகட்டும், அல்லது ஜிகே ஆகட்டும், கொஞ்சம் கஷ்டப்பட்டா மட்டும்தான் அதுல மார்க் கிடைக்குமே தவிர ரீசனிங் அசால்ட்டா தட்டி தூக்கிட்டு வந்துடலாம். ஏன்னா எல்லாரை பொறுத்தவரையும் reasoning is the one of the easiest section. ஏன்னா நமக்கு மட்டும் இல்ல, உலக இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே காம்படிட்டிவ் எக்ஸாம் அப்பியர் ஆகுமே ரீசனிங் ஈஸி தான். ஸோ அந்த மாதிரி ஒரு ஈஸியான செக்ஷனை நீங்க எந்த அளவுக்கு ஈஸியாக அப்ரோச் பண்றீங்கன்றதுல தான் நம்ம கிட்ட விஷயமே இருக்கு. ஸோ இன்னைக்கு வேஸ்ட் பண்ணாம நான் வீடியோக்குள்ள போயிடலாம். டைம் வேஸ்ட் பண்ணாம உள்ள என்னென்ன கொஸ்டின்ஸ் இருக்கு, அதுக்கு எப்படி நீங்க ஆன்சர் பண்ண போறீங்கன்றதெல்லாம் கவனிச்சு ஒழுங்கா பண்ணுங்க. போலாமா ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு? ஃபர்ஸ்ட் இவ்வளவு பெரிய கொஸ்டின்ஸ் எல்லாம் இருக்கத்தான் செய்யும் எக்ஸாம்ல. ஆனா அதெல்லாம் நமக்கு தேவையா? இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் பார்த்தா அது சிலாகிசம் கொஸ்டின் சொல்லிட்டு போயிட வேண்டியதுதானே. So all pupils are crows அப்படின்னு சொல்லிருக்காங்க. எல்லா பியூபிள்ஸுமே என்னவா? க்ரோ. அப்ப எல்லா பியூபிள்ஸுமே க்ரோ வரைஞ்சிட்டேன். செகண்ட் ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்லிருக்காங்க? All crows are cats. அப்ப எல்லா க்ரோவுமே என்ன? கேட். ரெண்டு சி இருக்கிறதுனால ஐடென்டிபிகேஷனுக்கு க்ரோ கேட்ஸ் எழுதிக்கோ. அப்ப எல்லா பியூப்பிளுமே க்ரோ, எல்லா க்ரோவுமே கேட். இப்ப ரெண்டு கன்க்ளூஷன்ஸ் கொடுத்திருக்காங்க, செக் பண்ணிக்கோ. ஆல் கேட்ஸ் ஆர் க்ரோ, எல்லா கேட்டுமே க்ரோவா இருக்கான்னு கேக்குறாங்க. இல்ல, கேட் வெளியில இருக்கான், க்ரோ உள்ள இருக்கான். வெளியில இருந்து உள்ள வந்தா சம் மட்டும் தான் வரும், ஆல் வராது. அப்போ இது வராது. ரெண்டாவது statement, some crows are pupils, some crows are pupils. மேல இருந்து கீழே வந்தா என்ன வரும்? சம் வரும். அப்ப இது வரும். சோ ஆன்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா only conclusion two follows D option. அதாவது வந்து ரெண்டாவது முடிவு மட்டும்தான் சரியான முடிவு, முதல் முடிவு தவறான முடிவுன்னு சொல்றாங்க. சோ ரெண்டாவது கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா லெத்தர்ஜி அப்படின்றாங்க. லெத்தர்ஜி அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் ரொம்ப லெத்தாஜிக்கா இருக்காம்பா அப்படின்ற மாதிரி சில வேர்ட்ஸ் எல்லாம் இருக்கும். நம்மளுடைய நார்மல் லைஃப்ல வந்து இந்த மாதிரி சில வேர்ட்ஸ் எல்லாம் பயன்படுத்தினா மட்டும்தான் நமக்கு அதுக்கான அர்த்தமே தெரிய ஆரம்பிக்கும். லெத்தாஜிக் அப்படின்னாலே என்னன்னு பாத்தீங்கன்னா சோம்பேறித்தனம். ஓகேவா? ரொம்ப சோம்பேறியா இருக்காம்பா. லெத்தாஜினா ரொம்ப கேர்லெஸ், சோம்பேறியா. சோம்பேறின்னு சொல்றத விட கேர்லெஸ், ஒரு இது இல்லப்பா அவங்கிட்ட, ஒரு சரியான பயம் அதெல்லாம் இல்லப்பா அப்படின்றாங்க. ஆனா அலர்ட்னஸ் அதுக்கு ஆப்போசிட். அப்ப லெத்தாஜிக்கு ஆப்போசிட் வேர்டு தான் கொடுத்துருக்காங்க. அலர்ட்டா இருக்கான்ப்பா, அலர்ட் ஆறுமுகம். அப்ப லெத்தாஜினா சோம்பேறி, அலர்ட்னஸ்னா அலர்ட், உஷாரா இருக்கிறது. அப்ப பீஸ்னால என்னன்னு பாத்தீங்கன்னா அமைதி. அப்போ அமைதிக்கு எதிரான வார்த்தை தான் இங்க யூஸ் பண்ணிருக்கணும். அது என்ன சார்னா சியர் அப்படின்வாங்க. சியர்னா அது ஒரு குதூகலமான இருக்கிறதுக்கு பேர் தான் சியரே தவிர அது அமைதிக்கு எதிராக கிடையாது. அப்ப அமைதினா அந்த பக்கமா சத்தமா இருக்கணும், ரொம்ப சத்தமா. அதுக்கு என்ன மீனிங்னு பாத்தீங்கன்னா சாஸ். ஓகேவா? ரொம்ப கூச்சல் சலசலப்பா இருக்கிறதுக்கு பேர் என்னன்னு சொல்லுவாங்க? சாஸ்ன்னு சொல்லுவாங்க. சோ அதுதான் அதுக்கான கரெக்ட் ஆன்சரா இருக்கும். சோ அடுத்தது twenty two four forty one எழுதிருக்காங்க.
அப்ப இருபத்தி ரெண்டு நானூத்தி நாற்பத்தி ஒண்ணுன்னு ஏன் எழுதணும்னு யோசி. நானூத்தி நாற்பத்தி ஒண்ணுன்றது இருபத்தி ஒண்ணு ஸ்கொயர். அதனாலதான் நான் மறுமா மறுபடியும் மறுபடியும் என்ன சொல்றேன்னா ஸ்கொயர் வேல்யூஸ் எல்லாம் டக்கு டக்குன்னு படிச்சு வச்சுக்கோங்க. இப்ப எனக்கு பார்க்கும்போது நானூத்தி நாற்பத்தி ஒண்ணுன்றது ஸ்கொயர் வேல்யூ மாதிரி தெரியுது. அப்ப இருபத்தி ரெண்டு இங்க நானூத்தி நாற்பத்தி ஒண்ணுனா இது இருபத்தி ஒண்ணுடைய ஸ்கொயர். அப்ப அதே மாதிரி இங்க பதிமூணுன்னு இருக்கு. அப்ப இங்க எதோட ஸ்கொயர் எழுதிருப்பாங்க? பன்னெண்டோட ஸ்கொயர். ஏன் சார்னா இருபத்தி ரெண்டுல இருந்து ஒன்னு கழிஞ்சாதான் இருபத்தி ஒண்ணு, அதோட ஸ்கொயர் இங்க எழுதிருக்காங்க. அப்ப பதிமூணுல இருந்து ஒண்ணு கழிஞ்சா பன்னெண்டு, பன்னெண்டோட ஸ்கொயர் என்னன்னு பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தி நாலு. So answer option is B. ஓகேவா? ஃபைன். சோ அடுத்தது மூணாவது கொஸ்டின் ஆர்டிஎன். ஓகேவா? இது நீங்க பார்த்தாலே சொல்லிடுவீங்க. I think நான் எழுதணுன்ற அவசியம் இல்லை. பி கியூ ஆர் எஸ் இங்க பாருமா, ஏபிசிடில பாரு, ஃபர்ஸ்ட் லெட்டர் பாரு ஆர், அதுக்கு அடுத்தது எஸ் டி யூ. அப்ப இங்க என்ன வரும்? வி வரும். வில தான் எல்லா ஆப்ஷனுமே தொடங்குது. சோ அதை வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாது. லாஸ்ட் எழுத்து பாரு N O P Q R. அப்ப லாஸ்ட் எழுத்து ஆர். அப்ப இதுவும் வராது, இதுவும் வராது. சோ இது ரெண்டுத்துல தான் ஏதோ ஒரு ஆப்ஷன் இருக்கு. அப்ப சென்டர் எழுத்து பாரு, என் ஓ விட்டுட்டு பி, கியூ விட்டுட்டு ஆர், எஸ் விட்டுட்டு டி. அப்ப ஒரு ஒரு லெட்டர் விட்டு எழுதிருக்காங்க. அப்ப இதுக்கு முன்னாடி எம் விட்டுட்டு இங்க எல்னு எழுதிருப்பாங்க. அப்ப இந்த இடத்துல எல் தான் வரும். So answer V L R, Vellore. Vellore short ஃபார்ம்ல விஎல்ஆர் தான் சொல்லுவாங்க. சோ அதுவே வந்துருச்சு ஆன்சரா. அடுத்தது ஃபிஃப்த் கொஸ்டின். ஓகே, இது ஒரு பசில் மாதிரிமா. There is only one runway which will be used by seven flights one by one. அதாவது ஃபிளைட்ஸ்லாம் ரன்வேல தான் போகும். அதாவது வந்து ட்ரெயின் இறங்கும் பாரு. அப்படி இறங்கும் போது அது அதுக்கு பேர் தான் என்னன்னு பாத்தீங்கன்னா ரன்வே. அப்படி ஃபிளைட்ஸ்லாம் ரன்வே வருது. அந்த ரன்வே வந்து ஒன்னே ஒன்று தான் இருக்கும். There is only one runway which will be used by seven flights. அந்த ரன்வே எத்தனை ஃபிளைட் யூஸ் பண்ணுதான்? ஏழு ஃபிளைட்ஸ் யூஸ் பண்ணுதான், ஒன்னு மாத்தி ஒன்னு. ஓகேவா? அதுதான் எப்படி யூஸ் பண்ணிருக்குன்னு கேக்குறாங்க. சோ ஓகே சரி, அப்ப ஏழு ஃபிளைட், ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஃபிளைட்டு கோடு போட்டுக்கிறேன். இப்ப இந்த ஏழு ஃபிளைட்டுமே வந்து உட்கார போகுது, ரன்வேல தான் வரப்போகுது, ஒண்ணு பின்னாடி ஒண்ணு. ஸோ எது ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணுச்சு, எது ரெண்டாவதா யூஸ் பண்ணுச்சுன்ற மாதிரி தான் க்ளூ இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த இடத்துல கார்னர்ல இருக்கு பாரு, பி அண்ட் கியூ. அப்ப பி ஃபிளைட்டும் கியூ ஃபிளைட்டும் will use the runway neither first nor last. அப்ப இந்த நெய்தர்னா என்னம்மா? நெய்தர் நார் அப்படின்னா என்னன்றத ஃபர்ஸ்ட் யோசி. நெய்தர் நார், நெய்தர்னா இதுவும் இல்ல அதுவும் இல்ல அப்படின்ற மாதிரி அர்த்தம். நெய்தர் நார்னா என்ன? இப்படியும் இல்ல அப்படியும் இல்ல. அப்ப நெய்தர் ஃபர்ஸ்ட்னா முதலும் இல்லை, நார் லாஸ்ட்னா முடிவும் இல்லை, முதலும் இல்லை முடிவும் இல்லை. அப்ப பியும் கியூவும் தன்னுடைய பிளைட் அந்த ரன்வேவை வந்து ஃபர்ஸ்டாவும் பயன்படுத்திக்கல லாஸ்டாவும் பயன்படுத்திக்கல. அப்ப இந்த ஃபர்ஸ்ட் டேஷ்க்கு யார் வரமாட்டான்? பி கியூ வரமாட்டான். லாஸ்ட் டேஷ்க்கு யார் வரமாட்டான்? பி கியூ வரமாட்டான். ஓகே, இந்த ரெண்டு டேஷ்ல அவங்க ரெண்டு பேரும் வரமாட்டாங்க. அடுத்தது S will use it second after R. S will use it second after R அப்படின்னு ஒண்ணு இந்த சென்டென்ஸை பாதியா படிச்சா எஸ் தூக்கிட்டு போய் இங்க பிளேஸ் பண்ணிடுவேன். எஸ் தூக்கிட்டு போய் எங்க பிளேஸ் பண்ணிடுவேன்? இந்த இடத்த பிளேஸ் பண்ணிடுவேன். ஏன்னா S S will use it second தானே சார் சொல்லிருக்காங்க. அப்ப ரெண்டாவது அவன் தானே சார் யூஸ் பண்ணா அப்படின்ற மாதிரி மீன் பண்ணிப்பேன். கிடையாது.
S will use it second after R. ஆருக்கு அடுத்து ரெண்டாவதா தான் எஸ் யூஸ் பண்ணா. மீனிங் புரிஞ்சுக்கோமா? S will use it செகண்ட்னா நீ புரிஞ்சுக்கிட்டு ரெண்டாவது இடத்துல வச்சிடுவ. ஆனா இன்னொரு இடத்துல செகண்ட் இருக்கு பாரு. அப்ப புரியுறது தப்பா தானே புரிஞ்ச மாதிரி அர்த்தம். அப்போ எஸ் ஆறு கழிச்சு ரெண்டாவதா யூஸ் பண்ணிருக்கான். ஆஃப்டர்னா என்ன? அப்புறம். அப்ப ஆறுக்கு அப்புறமா ரெண்டாவதா யார் பிளைட் இறக்குனதா? எஸ். அப்ப ஆறுக்கு அடுத்தது ரெண்டாவதா எஸ். அப்ப ஆறுக்கும் எஸ்க்கும் நடுவுல ஒரு கேப் வரணும். அப்ப ஆறுக்கு அடுத்து ரெண்டாவது ஆளு எஸ். சரி, அடுத்த க்ளூ சொல்றாங்க. M will use it second before O. இப்போ பிஃபோர்னு வந்திருக்கு. பிஃபோர்னா என்ன? முன்னாடி. அப்போ ஓவுக்கு முன்னாடி ரெண்டாவது ஆளா யூஸ் பண்ணது யாரு? எம். ஓவுக்கு முன்னாடி ரெண்டாவது ஆள். அப்போ ஓவுக்கு முன்னாடி ரெண்டாவது ஆள் யாரு? எம். புரியுதா சொல்றது? அப்ப இதை இப்படி போட்டோம், அதை அப்படி போட்டோம். பிஃபோர்னா முன்னாடி, ஆஃப்டர்னா பின்னாடி. ஓகேவா? N will use it after O and before R. அப்ப N வந்து எப்படி யூஸ் பண்ணிருக்கான்னா O கழிச்சு யூஸ் பண்ணிருக்கான், ஆருக்கு முன்னாடி யூஸ் பண்ணிருக்கான். அப்ப O கழிச்சு N ஆருக்கு முன்னாடி யூஸ் பண்ணா. ஓகேவா? O கழிச்சு N ஆருக்கு முன்னாடி. அப்போ N ஆருக்கு முன்னாடி தான் N வரணும், O வரணும், M வரணும். இப்போ இது பாரு, பார்க்கும் போதே ஒரு ஆர்டர்ல இருக்கு. இப்போ இதை ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணி எழுதுறேன். இது ரெண்டுத்தையுமே கம்பைன் பண்ணி எழுதுறேன். ரெண்டுத்தையும் ஆர் இருக்கான்ல. இப்போ M use பண்ண உடனே ஒரு டேஷ் விட்டுட்டு O, அடுத்த டேஷ்ல என்னன்னு வச்சுக்கோ, அடுத்த டேஷ்ல ஆர்னு வச்சுக்கோ, ஒரு டேஷ் விட்டுட்டு எஸ். இப்ப பாருங்களேன், ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஃபிளைட் வந்துருச்சு. அப்ப இந்த ரெண்டு டேஷ்ல தான் பியும் கியூவும் வரணும். Q will use it just before S. Q will use it just before S. Q வந்து S க்கு ஜஸ்ட் பிஃபோர்ல யூஸ் பண்ணிருக்கான். அப்ப Q இங்க, P இங்க. அப்ப இந்த ஏழு டேஷ் இப்படி தான் இருப்பான். M P O N R Q S. முடிஞ்சிருச்சு. அப்போ who will use the runway third after O? இப்பயும் புரிஞ்சுக்காம பண்ணாதீங்க. Who will use the runway thirdனா மூணாவதா யூஸ் பண்ண ஓன்னு பாத்துறாத. அவன் என்ன கேட்டிருக்கான்? Who will use the runway third after O? ஓக்கு கழிச்சு மூணாவது ஆளு யாரு ரன்வே யூஸ் பண்ணதுன்னு கேக்குறான். ஓக்கு கழிச்சு மூணாவது ஆளு யூஸ் பண்ணவர் யாருன்னு பாத்தீங்கன்னா Q. Q முடிஞ்சிருச்சு. அடுத்த ஆறாவது கொஸ்டின். இது வந்து ஒரு நல்ல கொஸ்டின்மா. பார்க்கும்போது ஐயோ என்ன டெசிமல் பாயிண்ட்லாம் வச்சிருக்கானே அப்படின்னு நினைக்காதீங்க. செம ஈஸியான கொஸ்டின். பத்து ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது புள்ளி எட்டு ஒன்பது ஒன்பது புள்ளி எட்டு எட்டு ஒன்பது ஒன்பது புள்ளி எட்டு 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 ஒன்பது. ஃபேன்சியா இருக்கலாம். அப்ப பார்க்கும்போது தெரியுங்க ஒன்பது புள்ளி எட்டு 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 ஒன்பதுன்னு வந்திருக்கணும். அவ்வளவுதான். அந்த மாதிரி நாலு எட்டு ஒன்பது வந்திருக்கிறது எதுன்னு பாத்தீங்கன்னா டி ஆப்ஷன் தான். ஏன் அப்படின்னா இங்க இருந்து இதை கழிக்கிறதுக்கு புள்ளி ஒண்ணு கழிச்சிருக்காங்க, இங்க இருந்து இதை கழிக்க புள்ளி பூஜ்ஜியம் ஒண்ணு கழிச்சிருக்காங்க, இங்க இருந்து இதுக்கு வித்தியாசம் புள்ளி பூஜ்ஜியம் ஒண்ணு, அடுத்தது இங்க இதுக்கு வித்தியாசம் புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒண்ணு, அடுத்தது இதுக்கும் இதுக்கு வித்தியாசம் புள்ளி பூஜ்ஜியம் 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 ஒண்ணு அப்படின்ற மாதிரி வித்தியாசம் வருது. ஸோ ஆன்சர் வந்து nine point eight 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 nine.
Okay, seventh question. So seventh question பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நிறைய விதமான கன்ஃபியூஷன்ஸ் உங்களுக்கு வரலாம். சோ யோசிச்சிருக்கலாம், இந்த அஞ்சு இங்க தானே கொஸ்டின் மார்க் வச்சிருக்காங்க. சோ அஞ்சையும் மூணையும் கூட்டினா என்ன பண்ணுவீங்க அப்படின்னா எட்டுன்னு வரும். சோ எட்டு ரெண்டு அளவுக்கு தான் என்னன்னு சொல்லலாம், நாலுன்னு சொல்லலாம். இல்ல பத்தையும் பதினாறையும் கூட்டிங்கன்னா பதினாறு, சாரி பத்தையும் ஆறையும் கூட்டிங்கன்னா பதினாறு, அதை ரெண்டாவது கழிச்சா எட்டு. ரெண்டுத்துலயுமே லாஜிக் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. அதே லாஜிக் இங்க ஒர்க் அவுட் பண்ணி பாரு, பதிமூணும் பன்னெண்டும் கூட்டினா இருபத்தஞ்சு. ஆனா இருபத்தஞ்சு ரெண்டாள் அடிச்சா பன்னெண்டு புள்ளி அஞ்சுன்னு வருதா? வரல, ஆப்ஷன்ல இல்ல. சோ பன்னெண்டு புள்ளி அஞ்சுன்றது ஆப்ஷன்ல இல்ல. சோ நீங்க லாஜிக்கை மாத்தி தான் யோசிக்கணும். சோ அப்படிதான் சார் யோசிச்சு பார்த்தேன். அப்படி யோசிக்கும் போது எனக்கு லாஜிக் டக்கு டக்குன்னு இடிபடுது சார் அப்படின்னும் பொழுது நான் ஆல்ரெடி டைரக்ஷன் சென்ஸ்ன்னு ஒரு வீடியோ எடுத்திருப்பேன். ஸோ டைரக்ஷன் சென்ஸ் கிளாஸ்ல ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கும் நடத்திருப்பேன், நல்லபடியா ரீவைண்ட் பண்ணி பாருங்க. அப்படி ரீவைண்ட் பண்ணி பார்க்கும்போது பித்தாகரஸ் தியரம் அப்படின்னு நடத்தினேன். ஸோ மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் வந்துச்சுனாலே ஆன்சர் என்ன வரும்? அஞ்சு கிலோமீட்டர். ஸோ மூணு நாலு அஞ்சு. ஓகேவா? அதே மாதிரி ஆறு கிலோமீட்டர் எட்டு கிலோமீட்டர் அப்படின்னாலே ஆன்சர் என்ன வரும்? பத்து கிலோமீட்டர். ஏன்னா ஆறு ஸ்கொயர் முப்பத்தி ஆறு, எட்டு ஸ்கொயர் அறுபத்தி நாலு, ரெண்டுத்தையும் கூட்டினா நூறு, நூறுக்கு ஸ்கொயர் ரூட் எடுத்தா பத்து. சோ ஆறு எட்டு பத்து. அப்ப பன்னெண்டு கிலோமீட்டரோட எந்த கிலோமீட்டர் போட்டா ஆன்சர் பதிமூணு கிலோமீட்டர் வரும் நான் சொல்லியிருக்கேன்றது இன்னொரு முறை நீங்க நோட்டை திறந்து பாத்தீங்கன்னா தெரியும். பன்னெண்டு கிலோமீட்டரோட அஞ்சு கிலோமீட்டர் சொல்லியிருந்தா. சோ பன்னெண்டு ஸ்கொயர் நூத்தி நாற்பத்தி நாலு, நூத்தி நாற்பத்தி நாலு, அஞ்சு ஸ்கொயர் இருபத்தஞ்சு, ரெண்டுத்தையும் கூட்டினா நூத்தி அறுபத்தி ஒன்பது வரும். நூத்தி அறுபத்தி ஒன்பதுக்கு ஸ்கொயர் ரூட் எடுத்தா பதிமூணு. சோ இங்க வர வேண்டியது அஞ்சு. So answer option is D. ஓகேவாமா? So ஏழாவது கொஸ்டின் முடிஞ்சிச்சு. எட்டாவது question, in a certain code virus is written as forty six, how will crest அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வைரஸ் அப்படின்னும் பொழுது எழுதி பார்த்துக்கோ. நான் ஏபிசிடியோட பொசிஷனை கூட்டி பாருங்க. என்ன வி இருபத்தி ரெண்டாவது லெட்டர், ஐ ஒன்பதாவது லெட்டர், ஆர் பதினெட்டாவது லெட்டர், you ஐ ஒன்பது தானே, ஆர் பதினெட்டு, யூ வந்து இருபத்தி ஓராவது லெட்டர், எஸ் தான் பத்தொன்பதாவது லெட்டர். கூட்டினேன் ஒன்பது ஒன்பது பதினெட்டு இருபது இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது வரல, நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எண்பத்தொன்பது வருது. ஆனா இங்க வெறும் நாற்பத்தாறு தான் இருக்கு. சோ அப்ப அவங்க முன்னாடியில இருந்து கூட்டி இருக்க மாட்டாங்க. அப்ப நம்ம இன்னொரு ட்ரை போடணும். அப்ப பின்னாடியில இருந்து கூட்டிப்பார் வைரஸ். ஓகேவா? பின்னாடி இருந்து வி எத்தனாவது லெட்டர்னா அஞ்சாவது லெட்டர், பின்னாடி இருந்து ஐ எத்தனாவது லெட்டர்னா பதினெட்டாவது லெட்டர், இது வந்து ஒன்பதாவது லெட்டர், you இது எட்டாவது லெட்டர், you வந்து ஆறாவது லெட்டர் நினைக்கிறேன். First U F U okay ஆறாவது தான். ஓகேவா? இப்ப இதை செக் பண்ணி பாரு, கூட்டி பாரு, எட்டு எட்டு பதினாறு இருபத்தஞ்சு முப்பது முப்பத்தி ஆறு நாற்பத்தி ஆறு, சரியா போச்சு. அப்ப பின்னாடி இருந்து கூட்டியிருக்காங்க, அதாவது பின்னாடி இருந்து ஏபிசிடில வி அஞ்சாவது லெட்டர் அந்த மாதிரி கூட்டியிருக்காங்க. அப்ப கிரஸ்ட் கேக்குறாங்க. கிரஸ்ட் கேட்கும் பொழுது டி ஏழாவது லெட்டர், எஸ் எட்டாவது லெட்டர், you ஆறாவது லெட்டர், ஆறு ஐஆர் ஒன்பதாவது லெட்டர், சி வந்து இருபத்தி நாலாவது லெட்டர் பின்னாடி இருந்து கூட்டி பாருங்கம்மா. ஒன்பது ஒரு ஆறு பதினஞ்சு இருபது பதினஞ்சு முப்பது முப்பத்தி நாலு, சாரி முப்பத்தி நாலு மூணு ஐம்பத்தி நாலு answer option C option is the answer. ஓகேவாமா? எட்டு கொஸ்டின் முடிஞ்சிச்சா? ஸோ நைன்த் கொஸ்டின் பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆட் மேன் அவுட். இங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், சூஸ் the odd one அப்படிதான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆட் ஒன் அப்படின்னும் போது கொஞ்சம் யோசிச்சு பார்த்து முடிவெடுக்கிறது நல்லது. ஏன்னா இந்த மாதிரியும் ஒரு ட்விஸ்டா நமக்கு வைக்கலாம். ஏன்னா பாக்குறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு த்ரீ டிஜிட் நம்பர். நான் ஆல்ரெடி த்ரீ டிஜிட் நம்பர்னா என்ன சொன்னேன், இந்த மாதிரி ரெண்டு டிஜிட் கூட்டினா மூணாவது டிஜிட் வரும், இல்ல லாஸ்ட் ரெண்டு ஃபர்ஸ்ட் டிஜிட் லாஸ்ட் டிஜிட் பேருக்குன்னா நடுவுல வரும், இல்ல ஃபர்ஸ்ட் டிஜிட் லாஸ்ட் டிஜிட் கூட்டினா நடுவுல வரும்னு சொன்னேன். அந்த மாதிரி எதுவுமே இல்லை இங்க. ஓகே ஃபைன். இங்க மூணு ரெண்டு அஞ்சுன்னு இருக்கு, ஆனா அஞ்சு ஏழு வரல, ரெண்டு ஒண்ணு வரல, நாலு நாலு வரல, அப்ப அது வரல. வேற லாஜிக் இருக்கு. சரி எல்லாத்தையும் கூட்டி பாருங்க அப்படின்னு சொன்ன ஒரு லாஜிக். கூட்டி பார்த்திருந்தாலும் மேபி இது பத்து வருது, இது பது ஏழு பதினாலு பத்தொன்பது வருது, ரெண்டு ஒண்ணு மூணு எட்டு வருது, இதுவும் பத்து வருது. ஸோ அதுவும் எனக்கு சிமிலாரிட்டியா எதுவும் கிடைக்கல. ஸோ நீங்க என்ன சொல்லலாம், சார் இது மட்டும் தான் சார் ஈவன் நம்பர், அதனால இது வெளியே போதும், மத்ததெல்லாம் ஆட் நம்பர்னு சொல்லலாம். ஆனா லாஜிக் அந்த மாதிரி வச்சிருப்பானான்னு தெரியல. Odd number even number check பண்றதுக்காக உனக்கு எக்ஸாம் வைக்கல, அது மட்டும் இல்லாம த்ரீ டிஜிட் நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்களே அப்படின்னும் போது நீ கவனிக்கும் போது இது எல்லாமே எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஸ்கொயர் கிட்ட வருது, ஒரு ஸ்கொயர் வேல்யூக்கு கிட்ட வருது. அது நான் என்ன ஏதுன்னு அலசி ஆராய்ஞ்சு அப்போதான் வந்து தெரியும். ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா இது எயிட்டீன் ஸ்கொயர் பிளஸ் ஒன். ஏன்னா எயிட்டீன் ஸ்கொயர் வந்து முன்னூத்தி இருபத்தி நாலு, அதோட ஒண்ணு கூட்டினா முன்னூத்தி இருபத்தி அஞ்சு, பதினெட்டு ஸ்கொயர் பண்ணிருக்காங்க. இது வந்து நான் ஈஸியா சொல்லிடுவேன், இருபத்தி ஒன்னு ஸ்கொயர். இப்பதான் இந்த வீடியோலயே பார்த்தோம், இருபத்தி ஒன்னு ஸ்கொயர் பிளஸ் ஒன். ஸோ இருபத்தி சாரி இருபத்தி ஒன்னு ஸ்கொயர் பிளஸ் ஒன்னா நானூத்தி நாற்பத்தி ரெண்டு. ஏன்னா இருபத்தி ஒன்னு ஸ்கொயர் வந்து நானூத்தி நாற்பத்தி ஒன்னு, அதோட ஒன்னு கூட்டினா நானூத்தி நாற்பத்தி ரெண்டு. ஸோ இந்த ரெண்டு நம்பர் தான் எனக்கு ட்விஸ்டடா இருந்தது. இது எந்த ஸ்கொயர்லயுமே வராது, ஏன்னா கியூப் மைனஸ் ஒன்னு சொல்லலாம். ஆறு கியூப்ல இருந்து ஒன்னு கழிச்சிருக்காங்க. ஸோ இருநூத்தி பதினாறு மைனஸ் ஒன்னு இருநூத்தி பதினஞ்சு. ஆனா இதுவும் வந்து எனக்கு ஒரு கியூப் ஸ்கொயர் வேல்யூ கிட்ட இருக்கு. எதுன்னு பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு ஸ்கொயர் பிளஸ் ஒன். ஸோ இருபத்தி நாலு ஸ்கொயர் ஐநூத்தி எழுபத்தி ஆறு, அதோட ஒன்னு கூட்டினாங்கன்னா ஐநூத்தி எழுபத்தி ஏழு. அப்ப இது எல்லாமே ஸ்கொயர் பிளஸ் ஒன், நடுவுல இருக்கிறது மட்டும் கியூப் மைனஸ் ஒன்னு. ஸோ அதனால வெளியே போறது யாரு, இருநூத்தி பதினஞ்சு. இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் நமக்கு வைக்கலாம். So next, select a figure from among the four alternatives that uh, when placed in the blank space of X, figure X will complete the pattern. Rotation not allowed. அப்ப rotation not allowed. படத்தை திருப்பிலாம் பார்க்க கூடாது. அப்ப இந்த பேட்டர்னை கம்ப்ளீட் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு வீடியோ இப்படி இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இருக்கிறது சி ஆப்ஷன் தான். ஏன்னா இங்க அந்த கோடே இல்ல, இந்த கோடு சேர்ந்துட்டு இருக்குது, இந்த கோடு கார்னர்ல போய் சேர்ந்துட்டு இருக்குது. அப்ப இதுதான் ஆன்சர் ஆப்ஷன் சி. ஓகேவா? அடுத்தது ஒரு எயிட் ஃப்ரெண்ட்ஸை பத்தின ஒரு சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் கொடுத்துருக்காங்க. So eight friends A B C D E F G H, eight friends சொல்லியிருக்காங்க. H முன்னாடி கொடுத்துட்டு G பின்னாடி போட்டிருக்காங்க. பட் ட்விஸ்டாமா. சரி, எல்லாருமே ஒரு சர்க்குலர் டேபிள்ல உட்காந்துட்டு இருக்காங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, எல்லாரும் facing towards the centre. So உட்காந்துக்கிட்டோம். இப்போ என்ன கேட்டிருக்காங்கன்னா A is opposite to F and second to the right of E. அப்ப ஏன்றவன் யாருக்கு எதிர்க்க உட்கார்ந்துருப்பானா, எஃப்க்கு எதிர்க்க உட்கார்ந்துருப்பான். அதே நேரத்துல யாருக்கு ஈக்கு ரைட் சைடுல செகண்டா உட்கார்ந்திருப்பான். அப்ப இந்த சென்டென்ஸ் வந்து ஏவை பத்தி பேசுற சென்டென்ஸ். ஏன்றவன் எஃப்க்கு எதிர்க்க உட்கார்ந்திருக்கணும். அதே நேரத்துல ஈனுடைய வலதுகை பக்கத்துல எத்தனாவது உட்காரணும்? ரெண்டாவது. அப்ப நான் ஈ கீழே உட்கார வைக்கிறேன் ஃபர்ஸ்ட். ஈனுடைய வலதுகை இதுதான். அப்ப ஏ இங்க, ஏவினுடைய ஆப்போசிட் எஃப் இங்க. ஓகே, அடுத்து G is between C and A. ஜின்றவன் சிக்கும் ஏக்கும் நடுவுல உட்கார்ந்திருக்கணும். சோ நான் இங்க ஜி போட்டனா இங்க தான் சி போட்டிருக்கணும். ஈன்றவன் ஜிக்கும் ஏக்கும் நடு, சாரி அதானே, ஆமா, ஜின்றவன் சிக்கும் ஏக்கும் நடுவுல உட்கார்ந்திருக்கணும். அப்ப நாங்க சி போட வேண்டியது வரும். அதனால நான் இங்க போடாம ஜி இந்த இடத்துல போட போறேன், சி இங்க போட போறேன். அப்ப G is sitting between C and A முடிஞ்சிருச்சு. H is to the left of E. ஈனுடைய இடதுகை பக்கத்துல H இருக்கானா, அப்ப H இந்த இடத்துல. ஓகே, அப்படி முடிச்சிட்டா மிச்சம் ரெண்டு இடம் சே இங்க இருக்கு. இந்த ரெண்டு இடத்துல பிடி எங்க வேணா உட்கார்ந்திருக்கலாமா? பிடி எங்க வேணா உட்கார்ந்திருக்கலாம். ஏன்னா மீந்தது பியும் டியும் தான். அப்ப பி இங்க உட்கார்ந்தா டி இங்க, இல்ல பி இங்க உட்கார்ந்தா டி இங்க, இந்த மாதிரி தான் பிளேஸ்மெண்ட் போவோம். So who is sitting to the second to the left of C தான் கேக்குறான். அதாவது C னுடைய இடதுகை பக்கத்துல ரெண்டாவது யாருன்னா C னுடைய இடதுகை பக்கம் இதுதான். சோ ரெண்டாவது ஆள் யாருன்னா ஒன்னாவது ஆள் ரெண்டாவது ஆள். சோ ரெண்டாவது ஆள் ஏ. சோ இதுக்கு நமக்கு பி டி சம்பந்தமே இல்லை. அதனால கன்ஃபார்மா ஆன்சர் சொல்லலாம் ஏன்னு சொல்லிட்டு. அடுத்து choose the odd word from the options சொல்லியிருக்காங்க. கென்யா, லண்டன், லிஸ்பான், பேங்காங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ எது வெளியே போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா கென்யா. எனக்கு தெரிஞ்சு கென்யா போகுது. Because இதெல்லாம் கேபிட்டல். லண்டன் வந்து ஒரு கேபிட்டல், பேங்காங் தாய்லாந்தோட கேபிட்டல், லிஸ்பான் கேபிட்டல். ஆனா கென்யா வந்து கேபிட்டல் கிடையாது, அது ஒரு கண்ட்ரி. சோ கென்யா வந்து ஒரு நாடு, மற்றதெல்லாம் ஒரு நாட்டினுடைய தலைநகரங்களா இருக்கக்கூடியது. கென்யான்றது ஒரு நாடே, அதனால கென்யா வெளியே போகுது. ஈஸியா சொல்லிட்டு போயிடலாம். பதிமூணாவது கொஸ்டின், செவன் ஃப்ரெண்ட்ஸ் வந்து O P Q R S T U are வாட்சிங் a cricket match sitting in a stadium அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஒரு ஸ்டேடியத்துல உட்காந்து கிரிக்கெட் மேட்ச் பார்த்திருக்காங்க. எத்தனை பேர்? ஏழு பேர். சோ ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. ஏழு கோடு போட்டுக்கிட்டேன். P is sitting at one of the extreme end. அப்ப Pன்றவன் அந்த வரிசையினுடைய ஏதோ ஒரு மூலையில உட்கார்ந்திருக்கான். ஒன்னு இந்த மூலையில தான் இருக்கலாம், இல்ல இந்த மூலையில தான் இருக்கலாம். சோ நான் ஒரு பாசிபிலிட்டியில P எங்க போடுறேன், இன்னொரு பாசிபிலிட்டியில P இங்க போடுறேன். P இந்த மூலையில தான் உட்கார்ந்திருக்கலாம், இந்த மூலையில தான் உட்கார்ந்திருக்கலாம். அப்ப கீழே உட்கார வைக்க போறோம் ஒரு சில பேரை, ஒரு சில பேரை மேல உட்கார வைக்க போறோம். எது சரியா வருதுன்னு பார்க்கலாம் ரெண்டுத்துல. ஓகேவா? P is sitting to the one of the extreme end. T is sitting between Q and U and R is sitting to the immediate right of S. இவங்களை வச்சு எதனா க்ளூ கொடுத்தாதான் சொல்ல முடியும். P வச்சு எதனா க்ளூ இருக்கான்னு பாத்தீங்கன்னா இங்க இருக்கு பாருங்க. இந்த லாஸ்ட் க்ளூ வந்து P வச்சிருக்கு. U is sitting second to the left of P. Second to the left of P. அதாவது P னுடைய இடதுகை பக்கத்துல ரெண்டாவது ஆளு U. பின்னாடி இருந்து படிச்சா தமிழ்னு சொன்னேன். அப்ப P னுடைய இடதுகை பக்கத்துல ரெண்டாவது ஆளு U. அப்ப P க்கு இடதுகை எங்கம்மா வரும்? இந்த கீழே இருக்கிறதுல வருமா? P க்கு இடதுகையே இல்ல, அப்ப கீழே இருக்கிறது வராது. அப்ப மேல இருக்கிறதெல்லாம் வரும். அப்ப P னுடைய இடதுகை பக்கத்துல ரெண்டாவது ஆளு U.
U தானே? ஆமா யூ. இப்போ இந்த க்ளூவா T is sitting between Q and U. அப்ப Tன்றவன் Qக்கும் Uக்கும் நடுவுல உட்கார்ந்திருப்பான். அப்ப T இங்க போட்டுட்டு Q எங்க போடலாம்? இந்த இடத்துல போடலாம். சரியா போச்சா? அடுத்தது R is sitting to the immediate right of S. S னுடைய immediate rightல R. அப்ப ரெண்டு பேரும் இப்படி ஜோடியா உட்காரணும். அப்ப இங்க தான் உட்கார வைக்க முடியும். And immediate left of Q. அப்ப Rன்றவன் S க்கு வலது புறத்திலையும் Q க்கு இடது புறத்திலையும் உடனடியா உட்கார்ந்திருக்கான். சரியா இருக்கு. அப்ப மீந்து போன ஒரு இடம் P Q R S T U O தான் மீன் தான். சோ O இங்க போட்டுடலாம். இப்போ என்ன கேட்டிருக்காங்கன்னா who is sitting second to the left of T? T னுடைய இடது கை பக்கம் ரெண்டாவது ஆள் யாரு? T னுடைய இடது கை பக்கம் ரெண்டாவது ஆள் ஆறு. ஆறு யாரு இல்ல ஆறு. ஓகே, முடிஞ்சிருச்சு. அடுத்தது ரெண்டு முப்பத்தி ஏழு எண்பத்தி ரெண்டு நூத்தி முப்பத்தி ஏழுன்னு கொடுத்திருக்காங்க. சோ ரெண்டு கமா முப்பத்தி ஏழு கமா எண்பத்தி ரெண்டு கமா நூத்தி முப்பத்தி ஏழு கமா கொஸ்டின் மார்க். சோ இதுல போகும்போது முப்பத்தி ஏழுல ரெண்டு கழிச்சா முப்பத்தி அஞ்சு, பன்னெண்டுல ஏழு போச்சுன்னா அஞ்சு, ஏழுல மூணு போச்சுன்னா நாலு, நாற்பத்தஞ்சு. அடுத்தது ஏழுல ரெண்டு போச்சுன்னா அஞ்சு, பதிமூணுல எட்டு போச்சுன்னா அஞ்சு. இங்க முப்பத்தஞ்சு, இங்க நாற்பத்தஞ்சு, இங்க ஐம்பத்தஞ்சு. இதுங்களுக்குள்ள வித்தியாசம் என்னம்மா? பத்து பத்து. அப்ப அடுத்ததும் பத்து வித்தியாசம் எடுத்துச்சுன்னா இங்க அறுபத்தஞ்சு வித்தியாசமா இருந்திருக்கணும். அப்ப அறுபத்தஞ்சு கூட்டிடலாம். ஏழும் ஒரு அஞ்சும் பன்னெண்டு, ஆறு மூணு ஒன்பது, பத்து, இருநூத்தி ரெண்டு. Answer option is A option. முடிஞ்சது. பதினஞ்சாவது கொஸ்டின் வாங்க. அகைன் வந்து ஒரு சிலாகிசம் கொடுத்திருக்காங்க. Some joules are energies, some joules are energies, some energies are radius. ஓகேவா? Some joules are energies, some energies are radius. Some சம்னா இப்படிதான் வரையணும். அப்ப some radius are energy, some radius are energy. ஆமா, சில ரேடியஸும் எனர்ஜியா இருக்கு. அப்ப ஃபர்ஸ்ட் கன்க்ளூஷன் வரும். ரெண்டாவது some energies are joules, some energies are joules. அப்ப செகண்ட் கன்க்ளூஷன் வரும். அப்ப ஆன்சர் போத் கன்க்ளூஷன் ஃபாலோஸ், ரெண்டுமே ஃபாலோ ஆகுதுன்னு அர்த்தம். அடுத்து ஃபியர்ஸ்னா வயலண்ட். அப்ப ஃபேலசினா என்னன்னு கேக்குறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. ஃபியர்ஸ் அப்படின்னா என்னன்னா கோவமா இருக்கிறது, உக்கிரமா இருக்கிறது தான் ஃபியர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்ப வயலண்ட்னா நீ கொடுமையா நடந்துகிட்டா, வயலண்டா நடந்துகிட்டா ஃபியர்ஸா தான் இருக்கும் உன்னுடைய ஆக்ஷன். அப்ப ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா சினானிம். ஓகேவா? ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா சினானிம். கோவப்படுறதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? ஃபியர்ஸ், வயலண்ட்னு சொல்லுவாங்க. அப்ப ஃபேலசி அப்படின்னா கற்பனையா ஏதாவது ஒரு விஷயத்தை நீ நினைச்சுக்கிட்டு அந்த மாதிரி உனக்கு கற்பனையா ஒரு விஷயம் தெரிய வருது அப்படின்னு சொன்னாங்கன்னா அது ஃபேலசின்னு சொல்லுவாங்க. அப்ப இல்யூஷன் தான் அதுக்கான சரியான மீனிங். அப்ப illusion, fallacy is the same word அப்படின்றாங்க. பதினேழு பிஎஃப்ஐ, இங்க பாருங்க பிஎஃப்ஐ, இதை ஏ ஜி கே ன்னு எழுதியிருக்கான். அப்போ பி ஏவா மாறி இருக்குன்னா மைனஸ் ஒன், இது வந்து plus one. So I J K plus two. ஓகேவா? இந்த மாதிரி மாத்திருக்காங்க. அப்ப D G J plus two பண்ணுங்க. ஜேல இருந்து பிளஸ் டூ பண்ணா எல் வரும். ஸோ எல்ல முடியிற மாதிரி ஒரே ஆப்ஷன் இல்ல, ரெண்டு இருக்கு. ஸோ இதுவா இருக்கலாம் அல்லது இதுவா இருக்கலாம். டில இருந்து மைனஸ் ஒன் பண்ணா சி, அப்ப ஜில இருந்து பிளஸ் ஒன் பண்ணா H. So answer option is C H L, அதுதான் வந்திருக்கணும். ஸோ பதினெட்டாவது கேள்வி, which of the Group of clusters does not belong to the group. Odd man out தாமா. இதுல எது சம்பந்தம் இல்லைன்னு கேக்குறாங்க. சோ சம்பந்தம் இல்லாதது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இது மட்டும் தான். ஏன்னா எல்லாமே என்னன்னு பாத்தீங்கன்னா வவ்வல்ஸ், ஏ ஐ ஓ எல்லாமே வவ்வல்ஸ். ஸோ வவ்வல்ஸ்ன்றதுனால எல்லாத்தையும் வெளியேற்றிடுறேன். அடுத்தது இது ரொம்ப ஈஸியா இருக்கும். இந்த மாதிரி படம் கொஸ்டின்ஸ்லாம் கேட்டா டக்கு டக்குன்னு கண்ணை உருட்டு. இங்க பாருங்க, இந்த வட்டம் வந்து இப்ப இங்க இருக்கா, அடுத்தது நாற்பத்தஞ்சு டிகிரி சாஞ்சு இப்படி இருக்கு, திருப்பி நாற்பத்தஞ்சு டிகிரி சாஞ்சு ஈஸ்ட் டைரக்ஷன்ல இருக்கு, திருப்பி நாற்பத்தஞ்சு. அப்ப அடுத்ததான் நாற்பத்தஞ்சு டிகிரி சாஞ்சா இப்படி கீழே நேரா இருக்கணும். கீழே இருக்கிற மாதிரி இருக்கிற ஒரு வட்டம் சி ஆப்ஷன் மட்டும்தான். சோ கீழே இருக்கிறது கரெக்டா சி ஆப்ஷன்ல தான் மேட்ச் ஆகுது. Last and final question of the session, squirrels, parrots, mammals. முதல்ல ஸ்குவாரல்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கோ. பேரட்னா கிளி அப்படின்னு மேமல்னா என்னன்னு பாத்தீங்கன்னா பாலூட்டிகள், பாலூட்டிகள். ஓகேவா? அப்ப ஸ்குவாரல்ஸ் அப்படின்னா என்னன்னு பாத்துக்கோ. முதல்ல ஸ்குவாரல்ஸ்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அணில். ஓகேவா? அணில். சோ இப்ப இதுல எது வரும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஸ்குவாரல்ஸ், மேமல்ஸ், பாலூட்டிகள். கிளி வந்து ஒரு பாலூட்டி இனமானா கண்டிப்பா கிடையாது, கிளி பாலூட்டி இனம் கிடையாது. அப்ப அணில் வந்து ஒரு பாலூட்டி இனமானா அணில் வந்து ஒரு பாலூட்டி இனத்தை சேர்ந்ததுதான். சோ அப்ப எது கரெக்டா வரும்னு பாத்தீங்கன்னா எந்த படம்னா அப்போ அணில் வந்து பாலூட்டியில இருக்கணும், உள்ள இருக்கணும், கிளி வந்து தனியா இருக்கணும். சோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய படம் எதுன்னு பாத்தீங்கன்னா A option. So A option தான் கரெக்டா இருக்கும். ஓகேங்களா கைஸ்? சோ இன்னைக்கு இந்த வீடியோவை பார்த்திருப்பீங்க, எல்லாமே கரெக்டா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சோ நமக்கான டைம் நமக்கு கம்மியா தான் இருக்கு. சோ நீங்க let practice அப்படின்ற மாதிரி வேக வேகமா பிராக்டிஸ் பண்ணா மட்டும்தான் நம்மளால ஈஸியா ஒரு கொஸ்டின்ஸ் என்ன பண்ண முடியும், அடிச்சு தள்ளிட்டு போயிட்டே இருக்க முடியும். சோ அதனால ஈஸியா பிராக்டிஸ் பண்ணுங்க, எல்லாமே நல்லதா பண்ணுங்க, எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். ஓகேங்களா? சோ இணைந்திருங்கள் காலங்களில் தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்தோட. நன்றி, வணக்கம்.